அமெரிக்காவினுடைய ஒரு முற்போக்கு அரசியல்வாதியாக விளங்குகின்றவர் செனட்டர் பெர்னி சாண்டர்ஸ். ட்ரம்ப் நிர்வாகம் வெனிசுலா மீது தாக்குதல் நடத்தி அந்த நாட்டின் ஜனாதிபதியை சிறை பிடித்திருக்கின்ற விடயத்தை பற்றி அவர் ஒரு பதிவை இட்டிருக்கின்றார். அந்த பதிவிலே கூறுகின்ற விடயம், இவர்களுடைய இந்த பொறுப்பற்ற செயலானது உலகிலே எந்த ஒரு நாட்டின் மீதும் ஒரு பலம் வாய்ந்த நாடு தாக்குதலை நடத்தி அந்த நாட்டை கையகப்படுத்திவிடக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி விட்டுள்ளது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்.
This brazen violation of international law gives a green light to any country on earth that may wish to attack another nation to seize their resources or change their governments.
60 வீதமான அமெரிக்கர்கள் பே செக் டு பே செக்கிலே தங்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே உள்நாட்டு பிரச்சனைக்கு தீர்வு காண்பதை விட்டுவிட்டு தேவையில்லாத போர்களை உருவாக்கி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் ட்ரம்ப் என்று பெர்னி சாண்டர்ஸ் கூறுகின்றார். இது முற்று முழுதாகவே ஆயிலையே, எண்ணெய் வளத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் சம்பவம் என்பது வெளிப்படையாக இன்று பல பெரிய விற்பனர்களாலும் குறிப்பிடப்படுகின்றது. இப்படி இருக்க அடுத்த கட்டமாக என்ன நடக்கலாம்?